வணக்கம் நேர்களே, இன்றைய Manvasam நிகழ்ச்சியில் யாழ்ப்பாணம் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட வடலியடைப்பு என்கின்ற கிராமம் உங்கள் வீடு தேடி வருகிறது. எங்கள் ஊர்கள் ஒவ்வொன்றின் பின்னாலும் ஒவ்வொரு வரலாறும் தனித்துவமும் இருக்கும். அதற்கமைய இன்றைய Manvasam சுமந்து வரும் கிராமம் வடலியடைப்பு. யாழ்ப்பாணத்தின் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட சங்கானைக்கு மேற்காகவும் தொட்டிலடி கிராமத்திற்கு கிழக்காகவும் அமைந்திருக்கிறது vadaliyadaippu கிராமம். ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் தோற்றம் பெற்றமைக்காக ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். அதற்கு vadaliyadaippu கிராமமும் விதிவிலக்கல்ல.
இந்த பகுதி சங்கானை மேற்கு பகுதியாக இருந்தது. சங்கானை கோயில் பற்றி மேற்கு பகுதியாக இருந்தது. இந்த கிழக்கில் இருந்தது தொட்டிலடி ஒரு கிராமம். தொட்டிலடி என்ற கிராமத்தில் தான் இந்த மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்தது. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துல சனப்பெருக்க காலத்தில் இங்கே மேற்கு பக்கமாக நகர்ந்தார்கள். நகர்ந்து தங்கள் தங்களுடைய வீடு கட்டுற இதுகளை பற்றி இங்கே செய்து கொண்டிருக்க எங்கே போட்டு வாரேன்டா வடையிலடைப்பு போட்டு வாரன், வடையிலடைப்பு போட்டு வாரன் என்று தான் இந்த ஆரம்பித்தது. அப்போ வடலியாக இருந்த கிராமம் அவர்கள் வடையிலடைப்பு போட்டு வருகிறார் என்று சொல்லித்தான் இது சங்கானையின் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வந்து தான் இதுதான் அந்த வடலியடைப்பு கிராமம்.
vadaliyadaippu கிராமத்தின் நீண்டகால வரலாற்று பாரம்பரியமும் தனக்கென அழகான வரலாற்றை கொண்டிருக்கிறது. அயல் கிராமங்கள் சில மத பாரம்பரியத்தில் கத்தோலிக்க பாரம்பரியத்தை அதிகமாக கொண்டிருந்தாலும் கூட vadaliyadaippu மிக நீண்ட இந்து பாரம்பரியத்தை கொண்டு விளங்குகிறது.
vadaliyadaippu கிராமத்தின் நீண்ட வரலாற்றை பறைசாற்ற வல்லதாக விளங்கும் சான்றுகளில் விநாயகர் ஆலயமும் முக்கியத்துவம் பெறுகிறது.
vadaliyadaippu கிராமம் என்பது ஒரு விவசாய கிராமம். சைவமும் தமிழும் பண்பாட்டோடு இணைந்த வகையில் இந்த மக்களுடைய வாழ்க்கை இந்த புதரணை சித்தி விநாயகர் ஆலயத்தோடு ஒன்றி ஒன்றித்ததாக பின்னி பிணைந்ததாகவே காணப்படுகின்றது. இந்த ஆலயம் மிக பிரதா புராதன காலத்திலிருந்தே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அருள் ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதை நிறுவனர் அருணாசல சாஸ்திரிகள் அவர்கள், அவர் நாவலர் காலத்திலே வாழ்ந்த ஒரு பெரியார். ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே சைவக்கும் தமிழுக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகின்ற காலங்களிலே இந்த சைவத்தையும் தமிழையும் வளர்க்க வேண்டும், சைவத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான எண்ணங்களோடு செயற்பட்ட நாவலர் போன்ற ஒரு பெரியவர் தான் இந்த அருணாசல சாஸ்திரிகள். எனவே இந்த ஆலயத்தை நிறுவி இந்த கிராம மக்களுடைய சைவத்தை வளர்ப்பதற்காகவும், அது மட்டுமல்லாமல் ஆலயத்துக்கு அருகே vadaliyadaippu சைவ பிரகாச வித்தியாசாலை என்றதை நிறுவி இங்கே ஒரு திண்ணை பாடசாலை ஒன்றை ஆரம்பித்து அதன் ஊடாக இந்த கிராம மக்களினுடைய கல்வி அறிவு விருத்திக்கும் அவருடைய சைவ பண்பாட்டினுடைய விழுமியங்களை பேணவும் அவர் அயராது பாடுபட்டு இந்த ஆலயத்தை கட்டி காத்து நிறுவியிருக்கின்றார். இந்த ஆலயம் வந்து சிறப்பாக எங்களுடைய கலா கலாச்சாரங்களை மேம்படுத்தக்கூடிய வகையிலே சிறப்பாக மூன்று வேளை பூசைகளையும் ஏனைய அனுஷ்டான நிகழ்வுகளையும் சிறப்பாக கொண்டு இங்கே இயங்கி வருவதை நாங்கள் குறிப்பிட முடியும். ஆவணி மாதத்திலே வருகின்ற சதுர்த்தியோடு உற்சவங்கள் ஆரம்பமாகி பன்னிரண்டு நாட்கள் இங்கே திருவிழா காலம் சிறப்பாக ஆரம்பமாக நடைபெறுகின்றது. அதைவிட திருவெம்பாவை போன்ற சில ப பல்வேறு உற்சவங்களும் சிறப்பாக இந்த மக்களோடு ஒரு பின்னி பிணைந்த வகையிலே சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
தமிழர் பாரம்பரியத்தில் தமிழ் மக்கள் கடந்த காலங்களில் ஏனைய உயிர்களிடத்திலும் ஆழமான அன்பினை கொண்டிருந்தார்கள் என்பதற்கான ஆதாரம் ஒன்றும் ஆலய சூழலில் காணப்படுகிறது. ஆவுரைஞ்சும் கல் எனப்படும் ஒரு கல்லு எமது முன்னோர்களால் நாட்டப்படுவது வழமை. அவ்வாறு நாட்டப்படும் கற்களில் கால்நடைகள் தம்மை தேய்ப்பதன் மூலம் அவற்றின் உடல் தொற்றுக்களை அகற்றலாம் என்பது முதியோர்களின் நம்பிக்கை. எமக்கு உதவும் கால்நடைகளுக்கு கைமாறு செய்ய எண்ணுவதே இவ்வாறான செயற்பாடுகளுக்கான காரணங்களாகும்.
தமிழர்கள் இயற்கையை தெய்வமாக மதித்து போற்றி வழிபட்டார்கள் என்றும் அதன் தொடராக தமிழர் வழிபாட்டு பாரம்பரியத்தில் காவல் தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கியதாகவும் சொல்கிறது வரலாறு. அந்த வரலாற்று ஆதாரத்தை வடலியடைப்பிலும் காண முடிகிறது. ஐயனார் வழிபாட்டில் யாழ்ப்பாணத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் வடலியடைப்பு ஐயனார் கோவிலும் முக்கியத்துவம் பெறுகின்றது.
இந்த வடலியடைப்பு கிராமத்திலே சாதாரணமாக பூர்வீகமாக ரெண்டு கோயில்கள் இருந்தது. ஒன்று பிள்ளையார் கோயில், இது ஐயனார் கோயில். இந்த இடத்துக்கு பேர் பாரத்தனை. பூர்வீகமாக பிள்ளையார் கோயில் பெருந்திருவிழா நடக்கிற காலத்தில் இங்கே ஒரு ஒரு பொங்கல் கோயிலாக ஆரம்பிக்கப்பட்டது. குழந்தைவேலு முத்துக்குமார் என்றவர் தான் அவருடைய சந்ததி இந்த கோயிலை ஆரம்பித்தார். ஆரம்பித்தது அன்னைக்குள்ளே தைப்பொங்கலும் வைகாசி பொங்கலும் பொங்கி வந்தார். வைகா தைப்பொங்கல் நெல் அறுவடை முடிஞ்ச உடனே பொங்கல் நடக்கிறது. வைகாசி பொங்கல் பெரும் பொங்கலாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கிராம மக்கள் முழு பேரும் கமக்காரர் என்றபடியால் சாதாரணமாக ஒரு ஐநூறு பேருக்கு பானைக்கு மேலால் பொங்குவார்கள். இப்போ இருக்கிற கோயிலடியிலேருந்து இந்த ரோட்டு வரைக்கும் பொங்கல் பானைகள் இந்த பிடபிள்யூஓசியர் காசு படைத்தவர் தந்து அந்த ஓலை கொட்டில கற்க அலால கட்டி கோயிலாக்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு. பொங்கல் காலத்திலே என்றால் முக்கியமான இது குளித்தி. இன்றைக்கு நடக்கிற குளித்தி தான் முக்கியமானது. பங்குனி மாதத்தில் குளித்தி நடக்கிறது. பங்குனி மாதத்தில் அது வெயில் கூடின காலம். அதில் இந்த தொற்று நோய்கள் சிறு சிறு நோய்கள் ஏற்படுறது. அதற்காக மக்கள் நேர்த்திக்கடன் வச்சு இந்த அம்மை வருத்தங்கள் போக்குளிப்பான் அப்படியான அம்மை வருத்தங்கள் வராமல் நேர்த்திக்கடன் வச்சு இதுக்கு தொகையான இளநீர், பால், தயிர்கள் எல்லாம் கொண்டு வந்து ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்கிறதா மாத்திரமில்லாமல் மக்கள் கோழிகளுக்கு வருத்தந்தாலே கோழிகளுக்கும் நேர்த்திக்கடன் வைக்கிறது, கோயிலுக்கு கொண்டு வந்து கோயிலுக்கு கொடுப்பாங்க. ஆடுகளுக்கு வருத்தம் வந்தாலும் ஆடுகளையும் கொண்டு வந்து கோயிலுக்கு இது கொடுக்குறதுண்டு நேர்த்திக்கடன். மாடுகளுக்கும் வருத்தம் வந்தாலும் அதே மாதிரி. அதுபடி இந்த குளுத்தியில் அன்றைக்கு தொகையான பெருந்தொகையான கோழி, ஆடு, மாடுகள் எல்லாம் கொடுப்பினோம். அது இந்த குளுத்தியில் அன்றைக்கு முழுதும் ஏலம் போட்டு இந்த கோயிலுக்கு அந்த காசு தண்டது.
வாழ்வாதாரத்தில் வடலியடைப்பு கிராம மக்கள் கடந்த காலங்களில் நெசவு தொழில், புகையிலை பதனிடுதல் போன்றவற்றை பிரதானமாக கொண்டிருந்தாலும் தற்போது விவசாயத்தினையே முன்னெடுத்து வருகிறார்கள்.
vadaliyadaippu கிராமத்தை பொறுத்தவரையில் இது ஒரு விவசாய கிராமம். சிறிய கிராமம் இருந்தாலும் முற்று முழுதாக நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானது விவசாய செய்கையில் ஈடுபடுகின்றவர்களால் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புகையிலை செய்கை அன்ற அன்றைய காலத்திலே மும்முரமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு செய்கை. இங்கேயே குடில்கள் அமைத்து அந்த குடில்களிலே புகையிலை உணர்த்தி அதை செய்ய பண்ணி அனுப்புகிற பாரிய வேலை திட்டத்தை இங்கே கைத்தொழிலாக எடுத்துக்கொண்டார்கள். அதிலே சொல்லப்போனால் துரையப்பா, பொன்னுத்துரை, ராசதுரை, தம்பையா போன்றவர்கள் இதிலே முன்னணியால் திகழ்ந்தார்கள் அந்த புகையிலை உற்பத்தியிலே. அதே போன்று புகையிலை சங்கம் என்று சொல்லி ஒரு சங்கம் ஒன்று நமது அரசடி வீதியிலே புகையிலை சங்கம் ஒன்று இருந்து புகையிலைகள் உணர்த்தி பீடி சுருட்டு புகையிலைகள் உணர்த்தி ஏற்றுமதி செய்து பெரிய பாரிய தொழிற்சாலைகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தது. அதெல்லாம் இன்றைய காலத்திலே வெறும் கட்டிடங்களாக மட்டும் காட்சி பொருளாக மட்டும் இருக்கிறதே ஒழிய அந்த தொழில்நுட்பம் அருகி போய்விட்ட நிலையிலே காலநிலை சீர் அப்படியான காலங்கள் போர்ச்சூழல்களாலே எல்லாம் அருகி போய் இன்று விவசாய நிலை ஒரு மந்தகதியிலே தான் இருக்கின்றது. ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம். இருந்தாலும் மக்களை தொடர்ந்தும் அந்த முயற்சியை கைவிடாது அந்த விவசாய தொழிலை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கணவனுக்கு துணையாக மனைவியும் விவசாய நடவடிக்கைகளில் ஒன்றித்து துணையாக செயற்படுவது தமிழர்களின் இறுக்கமான ஒற்றுமையான வாழ்க்கை முறைமையை வெளிப்படுத்தி நிற்கிறது.
உடனே மறுத்து கொடுக்கலாம். இது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் க விலை குறைவு. அதில் இப்போ நாங்கள் கட்டி இப்போ வீட்டில் கொண்டு போய் கட்டி வச்சுட்டு இப்போ கொஞ்சம் விற்போம். கொஞ்சம் விலை ஏற மிளகாயும் ஆறு மாதத்துக்கு மேலே செல்லும். நாற்று போட்டு பிடுங்கி இப்போ இந்த நட்டு ரெண்டரை மாதம் மூணு மாதம் செல்லும் காய்க்கிறது. இப்போ யார் அவர் காய்க்கிறார், மூன்று மாதத்துக்கு அப்புறம் இப்போ காய்க்கிறார். பச்சையாக கொடுக்குறது லாபம். இப்போ நாங்கள் கடையில் பேக்கெட்டு கொட்டையை வேண்டி இப்போ வந்து நாங்கள் ப பாத்தி கட்டி இப்போ வந்து பாத்திகளை நட்டு ஒவ்வொரு முழத்துக்கு கொண்டு ஒரு குழிக்கு அஞ்சு ஓட்டை போட்டு ந நட வேணும். இப்போ வந்து நாங்கள் ரச்சு கொண்டு மருந்து அடித்து உரங்கள் எல்லாம் போட்டு கொண்டு வேறு அது வந்து காய்க்கும். இப்போ இந்த அஞ்சு உடைய சந்தையில் கொடுக்குறோம்.
ஏர்பூட்டி உழவு செய்த விவசாயிகள் நவீன விவசாய முறைகளுக்குள் உட்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மாட்டின் மூலம் உழவு செய்யும் பாரம்பரியத்தை இன்று காண்பது என்பது மிக மிக அரிதாக மாறி வருகிறது. ஆனாலும் வடலியடைப்பில் அந்த அழகையும் பழமையையும் தற்போதும் காண முடிகிறது. விவசாய நடவடிக்கைகளுக்கு துணையாக பால் விற்பனையும் வடலியடைப்பில் பிரதான பங்கு வகிப்பதை அவதானிக்க முடிகிறது. வடலியடைப்பில் காணப்படுகின்ற பால் சாலை ஒன்றில் பால் கொள்வனவு செய்யப்பட்டு பதனிடப்பட்டு வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற நிலையும் காணப்படுகின்றது. நாளொன்றுக்கு சராசரி முன்னூறு லிட்டர் பால் வழங்கும் கிராமமாக vadaliyadaippu விளங்கி வருகிறது. கடந்த காலங்களில் விளையாட்டுகளிலும் பெயர் பெற்று விளங்கிய அந்த கிராமம் இன்றைய நிலையில் அவ்வாறு இல்லை என்கிறார் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர்.
அன்றைய காலத்தில் இந்த பண்டத்தரிப்பு இந்து கல்லூரியில் விளையாட்டு தலைவனாக கடமை புரியும் காலத்திலே இங்கே நாங்கள் பல பல பாடசாலைகளில் இந்த இந்து கல்லூரி மைதானத்திலே எத்தனையோ விதமான விளையாட்டுகளை விளையாடி வெற்றியீட்டியவர்கள் இந்த பா இந்து கல்லூரி பண்டத்தரிப்பு இந்து கல்லூரியாகும். அத்துடன் நாங்கள் விளையாடும் காலங்களிலே தீனாவான அரியரத்தினம் என்பவர் இந்த கிராமத்திலே ஒரு சங்கிலியன் ஸ்போர்ட்ஸ் கிளப்பை உற்பத்தியாக்கி இந்த பலிகாம மேற்கில் இருக்கும் எல்லா டீமுகளுக்கும் வருடாவரம் ஒரு உதைபந்தாட்ட போட்டியை பற்றி அதுக்கு மையமாக இந்த கிரவுண்டிலே வைத்து விளையாட்டை வெற்றியீட்டியவர் தீனாவான அரியரத்தினம். அவர் இன்று காலமாகிவிட்டார். ஆனால் அவருடைய நினைவு இன்றும் நினைவாகி கொண்டிருக்கின்றன. அதே போன்று நாங்கள் இந்த கிரவுண்டிலே விளையாடும் காலங்களில் காரைநகர் நேவி, ஆமி போன்ற அவர்களுடனும் இந்த மைதானத்திலே போட்டியிட்டு வெற்றியீட்டியவர்கள். இதே போன்று பல பல விளையாட்டு துறைகளிலும் பல பல இடங்களிலும் இந்த இந்து கல்லூரி பாடசாலை வெற்றியீட்டியது.
கலாச்சாரத்தில் என்னென்னு சொன்னால் அப்படின்னா இப்போ ஒரு தற்சமயம் ஒரு மாற்றமான சூழ்நிலையில தான் போகிறார்கள் என்றால், ஆரம்ப காலத்தில் ஆலய வழிபாடுகளும் மாலை நேரங்களில் விளையாட்டுத்துறை அப்படி போன்ற நிகழ்வு தான் இருந்தது. இப்பொழுது அப்படி அல்ல. இப்போ அந்த ஊடக சாதனங்கள் வந்துவிட்டது, கிரிக்கெட் வந்துவிட்டது, டெலிவிஷன் வந்துவிட்டது. இப்படியான நிலையில்தான் மாணவர்கள் கூடுதலாக பொழுதுபோக்க விடுறார்கள். நாங்கள் எல்லாம் அறநெறி பாடசாலை நடத்துகிறோம். அந்த அறநெறி பாடசாலையின் போதனையை பெற வார மாணவர்களின் தொகை தொகை வீழ்ச்சியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு நேரமின்மை என்று தான் சொல்கிறார்கள். அவருடைய மனோநிலையிலே ஏதோ ஒரு மாற்றம் வந்துவிட்டது. அது என்ன மாதிரி ஏற்பட்டது என்று எங்களால் கண்டுபிடிக்காவிட்டாலும், ஏனென்றால் நாங்கள் எவ்வளவோ பாடத்திட்டங்களே அவைக்கு கொடுக்குறோம். அவ்வளவையும் பெற்று இவர்கள் முன்னுக்கு வருவார்கள் என்றால், இப்போவும் நாங்கள் எதிர்பார்க்கிறது என்னென்றா, எங்களுடைய அயல் கிராம பாடசாலையில் இருக்கிற அத்தனை பிள்ளைகள் வந்தால் கூட எங்களுடைய இந்த கலாச்சார நிகழ்வுகளை நாங்கள் வளர்த்து கட்டி வளர்க்கக்கூடியதாக இருக்கும்.
புலம்பெயர்ந்த மக்களிற்கு பெருமை சேர்க்கும் வகையிலான மிக பெருமதி வாய்ந்த செயற்பாடு வடலியடைப்பில் முன்னெடுக்கப்பட்டு வருவது பெருமை தருகிறது. vadaliyadaippu புலம்பெயர் கனடா ஒன்றியம் அந்த பெருமையை தனதாக்கியிருக்கிறது.
இன்றைக்கு இந்த புலம்பெயர்ந்து நமது மக்கள் எல்லாம் வெளியில் போனதுனால நமது கிராமம் சனத்தொகையில் மிக வீழ்ச்சி அடைந்து விட்டது. அன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் குடும்பங்கள் இருந்தது. இன்றைக்கு எழுநூற்றி ஐம்பது குடும்பங்களாக எங்களுடைய அங்கத்துவம் குறைஞ்சி போச்சு. இதனால் எங்களுடைய கல்வி புலம்பல், கல்வி பாரம்பரியங்கள், கல்வியோடு ஆர்வமுடைய அனைவரையும் இழந்து விட்டோம். இன்று நாங்கள் ஒரு புதிய சமுதாயத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்கள்கிட்ட அந்த அந்த கல்வி பாரம்பரியம் என்பது தொடர்ச்சியாக வர வேணும். அந்த தொடர்ச்சியான கல்வி இல்லாதனால இப்பொழுது அந்த புலம்பெயர் உறவுகள் எங்களுக்கு மாசாந்தம் ஒரு பெரிய உதவியை செய்கிறார்கள். அந்த உதவியினுடைய குறிப்பாக வடகிழக்கு கனடா ஒன்றியம் அங்கே அந்த அங்கே இருந்து அனுப்புகிற நிதி மூலம் நாங்கள் ஒரு இருநூறு மாணவர்களுக்கு மாலை நேர கல்வியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் ஆங்கிலம், சிங்களம் போன்ற பிரதான மொழிகளை கூட இன்று நாங்கள் கற்பித்து கொண்டிருக்கிறோம். அயராது உழைக்கிறார்கள். அவர்களுடைய அந்த கடும் உழைப்பை நாங்கள் அர்ப்பணமாக செய்கிறோம். அதனால் இன்றைக்கு பதினஞ்சு வருடங்களாக எங்களுடைய அந்த செயற்பாடுகள் நடைபெறுகிறது. அதிலே முன்பள்ளியிலே இன்றைய படித்த பிள்ளைகள் ஏஎல் பரீட்சையில் தோற்றியிருக்கிறார்கள். நாங்கள் பதினஞ்சு வருடமாக அந்த செயற்பாட்டை செய்வதனால எங்கள்கிட்ட முன்பள்ளியில் படித்தவர்கள் இன்றைக்கு பல்கலைக்கழகம் போகக்கூடிய நிலையில் கூட இருக்குது. சென்ற வருடம் பரீட்சை நடைபெற்று அந்த பரீட்சையில் கூட இந்த முறை அதி சிறந்த பெறுபவர்களை காப்போதா சாதாரண பரீட்சையில் இன்று வெளிவந்திருக்கு. அதில் கேட்க கேட்க எங்களுக்கு சந்தோஷமாக இருந்து நான் எங்கள்கிட்ட படித்த பிள்ளைகள் அது குறைய படித்த மாணவர்கள் என்று சொல்லிக்க மிக மிக வறுமை கோட்டுக்குட்பட்டவர்கள். இவர்களுக்கு எந்தவித வாழ்வாதார உதவிகளும் இல்லை.
அந்த கிராமத்துக்கு மட்டுமின்றி அயல் கிராம மாணவர்களின் கல்விக்கும் துணை செய்கிறது வடலியடைப்பு புலம்பெயர் கனடா ஒன்றியத்தின் நிதி.
அவர்கள் உண்மையில வடலியடைப்பு கிராம பிள்ளைகளுக்கு தான் அந்த நிதியை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வறுமை கோட்டுக்குட்பட்ட இந்த வடலியடைப்பு கிராமத்தை சுற்றிய சில்லாலை, பண்டத்தரிப்பு, பிராம்பற்று, மாதகல், பல்லசூட்டி என்ற அந்த பிரதேசங்களை சேர்ந்த மிக வறுமை கோட்டுக்குட்ட பிள்ளைகள் அனைவரையும் நாங்கள் அங்கே படிக்க வேண்டிய எங்கள்கிட்ட யார் வந்து அந்த கதவை திறக்கிறார்களோ அவரையும் ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் கல்வியை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு பகுபாடு காட்டப்படாது.
நடைபெற்று முடிந்த உள்நாட்டின் பிரதான பரீட்சைகளில் தோற்றி வெற்றி பெற்ற மாணவர்கள் சிலர் மனம் திறக்கிறார்கள்.
என் பேர் அனிஸ்டா அமலினி பீட்டர் இமானுவேல். நான் இந்த வ vadaliyadaippu நலன்புரி அமைப்பில் வந்து மூன்று வருஷமாக படிச்சிருக்கிறேன். சிக்ஸ் ஏ டூ பிசி என்னோடய ஓஎல் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. இது எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. எல்லா சேர்மாருமே எங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா படிப்பிச்சினா இந்த அமைப்பு வந்து க ஏழை பிள்ளைகளுக்கும் சரி எல்லாருக்கும் நல்ல உதவியாக இருக்குது. அதோட கல்வி நடவடிக்கையும் சிறப்பாகத்தான் நடக்குது.
என் பேர் டோரின் தர்ஷனா இமர்வேல் தர்மராஜா. எனக்கு ஓயலுக்கு செவன் ஏ பிசி வந்ததுக்கு. நான் இங்கே vadaliyadaippu நலன்புரி அமைப்பில் தான் மூன்று வருஷமாக தொடர்ந்து படித்தேன். இங்கே படிப்பிக்கிற சார் மாதிரி எல்லாரும் நல்லா நல்லா படிப்பிச்சினோம்.
என் பேர் லூட்ஸ் டக்ஸிஹா அசிசி ஜீவநாயகம். என் என் O L results two A three B three C S. நான் மூன்று வருஷமாக ஆர்டிஎஸ் நலமுறை சங்கத்தில் படிக்கிறேன். நான் படித்த ஸ்கூல் வந்து இளவால கான்வென்ட் மகாவித்யாலயம். நான் ஏழில் கொமர்ஸ் குரூப் செய்ய போகிறேன்.
என் பேர் ஆண்டர்சியா பிரான்சிஸ் சேவியர். நான் சில்லாலில் இருக்கிறேன். என்னுடைய O L results three A B three C two S. நான் இங்கே vadaliyadaippu நலன்புரி அமைப்பில் தான் ரெண்டு வருஷமாக கல்வி கற்றினான். இங்கே படிப்பித்த சார் மேல் எனக்கு நல்ல உதவி செஞ்சிருக்கிறான். நான் ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு அவ தான் நல்ல காரணமாக இருந்திருக்கிறான்.
கலை நிகழ்வுகள் முந்தி உள்ளவர்கள் நாடகம் ஆடியிருக்கிறார்கள். நாடகம் ஆடி நான் அறியாத காலத்தில் நாடகம் ஆடி பெரிய கூத்து தூரத்தில் இருந்தாக்கள் எல்லாம் வர்றதென்றும் அந்த நிலத்தையே வெட்டி மேடையை கட்டி போட்டு நிலத்தையை பதிய வெட்டி சனத்தை இருக்கிறதென்று அறிந்தன. மற்றது இங்கே இங்கிலீஷ் படித்த ஆக்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருந்தார்கள். ஷாம் கோட்டன்று பல கோடுகள் இப்போ இங்கே அரசாங்க உதவி அரசாங்க நடராஜா அப்படியானவர்கள் பலர் இங்கே இந்த ஷாம் கோட்டன்று கோடுகள் நடத்தியிருக்கிறார்கள். நீதிபதியினுடைய உடுப்பு, இந்த சட்டத்திறனுடைய உடுப்பு, போலீஸ் உடுப்பு சகலதும் மற்ற இடத்துல கூட நடக்கிற மாதிரி நடந்து இங்கே ரெண்டு ஷாம் கோட் நடந்தது.
கலைகள், அந்த பண்பாட்டு விழுமியங்களான நிகழ்வுகள் அனைத்தையும் இழந்து விட்டோம். ஆகவே இனி புதுசாகத்தான் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. இந்த புதுசாக ஆரம்பிப்பதற்காக இன்றைக்கு கலாச்சார மத்திய நிலையம் சென்ற செயல்பாட்டை செயல்படும். இந்தளவு செயல்பாட்டுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு நல்ல கட்டமைப்பு இருந்தமை. அதாவது நலம்புரி அமைப்பு என்ற கட்டமைப்பு இங்கே இருநூறு பிள்ளைகளுக்கு மாலை நேர வகுப்புகளை நடத்தினால அது ஒரு இலவச சேவையாக நாங்கள் நடத்தியதால் அதை மையமாக வைத்து இன்றைக்கு அரசாங்கமும் எங்களுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்கு. சண்டிலிப்பாய் பிரதேசத்துக்குரிய கலாச்சார மத்திய நிலையமும் இந்த பிரதேசத்திலே அமைய இருக்கிறது. அது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான அமைப்பு என்று நான் நினைக்கிறேன். அதற்கு எல்லாம் மூலகாரணமாக இருந்தது இந்த புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் திரும்பவும் இந்த கிராமத்தை திரும்பி பார்த்தமை. இந்த கிராமத்தை பார்த்து இந்த கிராமத்தில் நாங்கள் விட்டு சென்ற அந்த தாங்கள் கால் படித்து வாழ்ந்த மண்ணிலே ஏதாவது செய்ய வேணும் என்று சிந்தித்தார்கள். அவர்கள் எடுத்துக்கொண்ட விடயம் அடுத்த சந்ததியை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக அவர்கள் அயராது பாடுபடுறார்கள்.
வடலியடைப்பு எமது ஊர்களின் சிறப்பினையும் தனித்துவத்தையும் பாரம்பரியத்தையும் தாங்கி நிற்பது எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியானதுதான். நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு Manvasam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்வது என்றும் உங்கள் அன்பின் ரமணன். வணக்கம் நேயர்களே.